இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, இந்த உலகத்தை படைத்து உலகத்தில் உள்ள அனைத்தையும் பராமரித்து வல்லமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர். எங்கள் சிலுவைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், சுமைகள் எல்லாவற்றையும் தாங்கி எங்களுக்கு தேவையான ஆசிர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இறைவன் வல்லமை உள்ளவராக விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் படைத்தவராக நமக்கு எல்லாவற்றையும் செய்பவராக இருக்கின்றார் என்றும், இறைவன் சோர்வுற்றோருக்கு வலிமை அளிக்கின்றார் என்றும், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெறச் செய்கின்றார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார். பெரும் சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்று இயேசு கிறிஸ்து நமக்கு தெல்லம் தெளிவாக எவ்வாறு நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள், சிலுவைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் தீர்க்க வல்லவர் என்பதை தெல்லம் தெளிவாக அவருடைய வார்த்தை மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்திலே நம்மையே ஒப்பு கொடுத்து நம் குடும்பத்தையும் நம் தனிப்பட்ட வாழ்க்கையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.